பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒவ்வொரு நாளுமே இந்த காலை பொழுதுல கால் பண்ணி ஆன்மீக ரீதியான ஜாதக ரீதியான கேள்விகளை நீங்கள் கேட்டு பயனடைஞ்சிட்டு இருக்கீங்க. அந்த வகையில் இன்றைக்கும் நீங்கள் கால் பண்ணலாம். இன்னைக்கு நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்து ஆன்மீக ரீதியான கேள்விகளுக்கும் பதில் கொடுக்கறதுக்காக ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜியோட ஃபவுண்டர் திரு Vijay Sethu Narayanan நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. ஒரு நிகழ்ச்சிக்கு வரவேற்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க சார்?
இறைவனருள்ள நல்லா இருக்கும் மேம். எனது நான் என செருக்கில் மமதை உற்றலைந்த என்னை இனிய நாக்கி இணைய வைத்த அன்பு மூர்த்தியே, ஒரு கணத்துள் எனதுளத்தை உருக வைத்த உனது நாமம் ஓம் நமோ நாராயணாய ஓம் நமோ நமோ. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம்மா.
உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இருக்கக்கூடிய ஒரு பெரும் ஆசைனா நல்ல செல்வ வளத்தோட சுபிக்ஷமா நம்ம வாழணும் அப்படின்றது தான். அனைவருக்குமே இந்த ஆசை இருந்தாலும் எல்லாருக்கும் அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைக்குதானா நிச்சயமா கிடையாது. ஒரு சிலர் மட்டும்தான் ரொம்ப லாவிஷா வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்குது. ஏற்றத்தாழ்வு வாழ்க்கையில நார்மலான விஷயமா இருந்தாலும் எனக்கே இந்த தாழ்வு ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கே அந்த உயர்வு ஏற்பட்டிருக்கு, அதுக்கு என்ன வித்தியாசம், ஜாதக ரீதியா வித்தியாசமா இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அப்படி ஜாதக ரீதியா அந்த வித்தியாசம் உண்டா?
முதல்ல வந்து தீதும் நன்றும் பிறர் தர வாரா அப்படிங்கும்போது இதை பொறுத்த வரைக்கும் ஏன் ஒரு சில பேர் மட்டும் ஜெயிச்சுட்டே போகிறாங்க, ஒரு சில பேரால் அவ்வளோ முடியல அப்படின்னா, அந்த முடியாமல் இருக்கிறவங்களும் ஒரு நாள் ஜெயிப்போம். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த இருக்கக்கூடிய உச்சத்தில் இருக்கிறவங்க கீழே வர்றதும் கீழே இருக்கிறவங்க மேலே போகிறதும் இதுதான் அந்த கிரக அமைச்சர்களோட விளையாட்டு. அப்போ அந்த காலபுருஷனோட விளையாட்டோட தத்துவம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, சில பேருக்கு ஒரு சில அமைப்புகள் எப்படி இருக்கும், பார்ன் வித் கோல்டன் ஸ்பூனுமாங்க. பரம்பரை பரம்பரையாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க மூதாதையர்கள் சேர்த்த விஷயங்கள் அது மூலமாகவே அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கும். அப்போ அந்த ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் வரும் பொழுது அவங்களோட அமைப்புகள் அந்த பரம்பரை பரம்பரையாக இருக்கக்கூடிய விஷயங்கள் வச்சும் வருவாங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பா சேர்த்த புகழும் அவங்க அப்பா சேர்த்த புண்ணியங்களும் அவங்க அப்பாவோட வருமானங்களை வைத்து அது ஒரு பிளாட்ஃபார்மாக க்ரியேட் ஆகி அடுத்த லெவலுக்கு வருவாங்க. சில பேருக்கு வந்து அடுத்தவங்களை பார்த்து என்னன்னா நமக்கு வரவே இல்லையேன்னு மேடம் சொன்ன மாதிரி வந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையும் ஒரு நாள் மாறும். அது அந்த சூட்சமம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய சுயஜாதகத்தில் இருக்குது. அது எல்லாமே உங்கள் கைக்குள்ளே தான் இருக்குது. அப்படிங்கும்பொழுது அந்த சூட்சமங்களை தெரிஞ்சுட்டுனா இதுக்காக வந்து ஒரு அளவுகோல் இருக்குது. அளவுகோல் இருக்குன்னா மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர் ஆயிடுவார் ஒருத்தர் வந்து ஒரு கீழ்நிலையில் இருந்து பொருளாதார ரீதியாக இருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஆவார் அப்படிங்கிறத அந்த இடத்தில் இருந்தால் வரும். அப்போது ஒரு குருவி வந்து பருந்தாகிறதில்ல, ஒரு பருந்து வந்து குருவி ஆகிறதில்ல. இப்போ கோல்சார ரீதியாக ஒரு சனி பயிற்சி ஆகுதோ ராகு கேது பயிற்சி ஆகுது அப்படிங்கிறதுக்காக மிகப்பெரிய ஒரு ட்ரில்லியனர் வந்து அப்படியே கீழேயும் உழுவ போகிறதில்ல. அதே மாதிரி ஒரு கஷ்டப்பட்டுட்டு பொருளாதாரியாக இருக்கிறவங்களும் வந்து பெரிய அளவுக்கு மாறுறதும் இல்லை. பட் இருந்தாலும் அந்த ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அமைப்புகள் அந்த காலங்கள் மாறும் பொழுது அந்த நிலையை அவங்க புரிஞ்சிட்டு அதுக்கான வழிபாடுகளையும் தெரிஞ்சுக்கும் பொழுது இல்லாத அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கும் ஏங்கி கொண்டு இருக்கிறவங்களுக்கும் பார்த்திங்கன்னா இந்த ஜோதிடமாகப்பட்டது ஜோதியை காட்டி திடம் கொடுக்கக்கூடிய அற்புதமான விஷயங்களை புரிஞ்சுக்கும் பொழுது அவங்களும் ஜெயிச்சிடலாம்.
ஓகே, அவங்களும் ஜெயிச்சிடலான்னு ஒரு இன்ட் கொடுத்துருக்கீங்க. இதை பற்றி இன்னும் பல தகவல் கேட்டு தெரிஞ்சுக்க ஆர்வம் இருக்குது. அதுக்கு முன்னாடி நிகழ்ச்சியோட ஃபர்ஸ்ட் காலர் இணைப்பில் இருக்காங்க. வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் சுப்புலட்சுமி, தண்டையார்பேட்டை ஐஓசிலேருந்து கூப்பிட்றேங்க மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்விமா?
என் பையன் வேலைக்கு போகணும், அரசாங்க வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கான். எப்போ போவான் அப்படின்றது கேட்கணும் சார்கிட்ட.
ஓகே, அவரோட ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமாமா?
தெரியுங்க மேடம், சொல்கிறேன் மேடம்.
சொல்லுங்க சொல்லுங்கம்மா, உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன?
அருண் செல்வம், மேசராசி, பரணி நட்சத்திரம், கன்னி லக்கணம் மேடம்.
ஓகேம்மா, உங்களுக்கான பதில சார் கொடுப்பாரு. சார் இணைப்பில் தான் இருக்காரு.
அம்மா காலை வணக்கம்மா.
வணக்கம் சார்.
அம்மா நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார்.
அம்மா இந்த நிகழ்ச்சி முடிச்சுட்டு சாயங்காலம் 6 மணி வாக்கில் நீங்கள் கால் பண்ணுங்கம்மா. உங்கள் பையனுக்காக ஒரு சில விஷயங்கள் அன்புக்காக உங்கள் பையனுக்காக மட்டுமே நம்ம அனுப்புகிறோம். அந்த பூஜைக்குள்ள பொருளை எடுத்து தொடர்ந்து பண்ணிகிட்டே வாங்க. அடுத்த ஆண்டுக்குள்ளேயே இந்த நேரத்துக்குள்ளே நீங்களே கால் பண்ணி சனிக்கிழமை நிகழ்ச்சிக்கு கூப்பிடுவீங்க. அவர் எதிர்பார்த்த பதவியை விட நல்ல இடத்துக்கு வருவார். இதற்கு எல்லாத்துக்குமே யார் காரணமாக இருக்க போகிறாங்க அப்படின்னா திருச்செந்தூர் முருகனும் அதே போல் ஸ்ரீரங்கநாதரும் இவரை ரெண்டு பேர்த்தையும் விடாமல் வழிபாடுகள் செஞ்சுட்டு வாங்க. அதே மாதிரி ஒரு மீச முறுக்குன தெய்வத்தை நீங்கள் வழிபட்டுட்டு வரீங்க. அந்த தெய்வத்துக்கிட்ட பிரார்த்தனை இருக்குது, வேண்டுதல் வேண்டாமல் இலானடி சேர்ந்தாருக்கு யாண்டும் இடும்பையில் அந்த பிரார்த்தனைகள் இருக்கிறத மறக்காமல் அந்த பிரார்த்தனை கடன்களை வந்து இது முடிஞ்ச உடனே பண்ணிருங்கம்மா. மற்றபடி அவர் நல்லபடியாக ஜெயிச்சிருவாருமா. அதுக்கான வழிபாடு இதுதாம்மா. 6 மணிக்கு மேலே நீங்கள் மட்டும் கால் பண்ணி சொல்லுங்கள், எங்கள் ஸ்டாஃப்ஸ்கிட்ட பேசுங்க. அதுக்கான பூஜை பொருட்கள் உங்கள் வீட்டு அட்ரஸ்க்கு அனுப்புவாங்கம்மா. அன்புக்காக அனுப்புவோம். நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ, வணக்கம் மேடம்.
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
ஆமாம், கோயம்புத்தூர்லேருந்து கூப்பிட்றோம். என் பேர் காமராஜ்.
ஓகே சார், இது யாருக்கான கேள்வி?
எனக்கு ஆத்தனுங்க.
உங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
ராசி ரிஷப ராசி,
ஓகே
நட்சத்திரம் மிருகசிரீசம், ஜென்ம கும்பலக்கணம்.
ஓகே சார், உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
காலை வணக்கம் காமராஜ் ஐயா, உங்கள் கேள்வி கேட்கலாம் ஐயா.
வணக்கங்க ஐயா. சார், இது பிஸ்னஸ் எதுவுமே சரியான ஒரு இதில் இருக்க மாட்டேங்குதுங்க. அப்புறம் உடல் நலனும் பாதிக்கப்படுது.
நீங்கள் இந்த உடல்நலம்
வீட்லேயும்.
சம்பந்தமான விஷயங்களுக்கு நீங்கள் விடாமல் என்ன செய்யுங்க அப்படின்னா, செவ்வாய்க்கிழமைகளில் செவ்வாய்க்கிழமை வந்து நைட்டு 8 to 9 நேரங்கள்லையோ இல்லைன்னா மதியம் 1 to 2 நேரங்கள்லையோ நீங்கள் என்ன செய்யுங்கன்னா ஒரு கருப்பு கலர் துணியை எடுத்துக்கோங்க. அந்த கருப்பு கலர் துணியை எடுத்துகிட்டு உங்களுடைய குலதெய்வத்தை மனசார நினச்சி 1 ரூபாயோ 5 ரூபாயோ 10 ரூபாயோ எவ்வளோ காசு இருக்கோ அதை தலையை ஒரு 27 தடவை தலையை சுற்றிட்டு கிளாக் வைஸில் மட்டும் சுற்றிட்டு இதை சேர்த்துக்கிட்டே வாங்க. இது யாருக்காக நீங்கள் சேர்க்கணும்னா கால பைரவருக்காக சேர்க்கணும். இதை நீங்கள் தொடர்ந்து சேர்த்துட்டே வரும்பொழுது அந்தந்த மாதத்தில் வரக்கூடிய அஷ்டமியில் சேர்த்துட்டு வாங்க. இது 6 அஷ்டமி முடியறதுக்குள்ளேயே ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். தடைகள் நீங்கிறதுக்கும் வந்து இதே வழிபாடுகளை தொடர்ந்து தாந்திரிக ரீதியாக செய்யுங்க ஐயா.
நிறைய மாற்றங்கள் வரும். இருப்பினும் ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்க்கும் பொழுது நிறைய மாற்றங்களை நீங்கள் உணரலாம். நன்றி ஐயா.
நிகழ்ச்சியோட தொடக்கத்துல இந்த செல்வ வளம் பத்தி பேசணும். செல்வ வளம் இருக்கும்போது எல்லாருக்கும் ஆசை இருந்தாலும் அந்த ஏற்றத்தாழ்வு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதை தாண்டி எல்லாருக்குமே வாழ்க்கையில ஒரு பெரும் ஏற்றமான நிலைக்கு போகணும் என்ற ஒரு ஆசையும் ஆர்வமும் இருக்க தான் செய்யும். என்னதான் கர்ம விதிகள் அதெல்லாம் சொன்னதை மீறி நாங்க போகணும், என்ன பண்ணலாம் அப்படின்றதான் இன்னொரு கேள்வி.
முதல்ல அன்பார்ந்த சனிக்கிழமை நேயர்களே, எப்போ வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்களையும் நம்மளுடைய பண்பாடு அப்படின்னா நம்ம பேசலாங்க. Whatever the mind conceives and believes it will start achieving. எதை நினைத்து நாம் பயணப்படுகிறோமோ அதெல்லாம் வந்து நம்மளை ஜெயிக்க வச்சிடணும்னு இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் தியரி, இந்த வெள்ளைக்காரன் சொன்னது, இதெல்லாம் சொல்லி நம்ம நல்லா பேசலாங்க. இந்த ஒரு வீடியோவை பாருங்கள், ஒரு மாதத்தில் ஜெயிச்சிடலாம், இதெல்லாம் சும்மா பேசுகிறதுக்கு நல்லா இருக்குங்க. பட் the fact என்னென்னா, நம்மளுடைய பண்பாடு, நம்மளோட பாரத தேசத்தோட பண்பாடு வந்து உலகத்துக்கே தலை சிறந்த பண்பாடாக இருக்கக்கூடிய அமைப்புகளில் நம்மளுடைய கல்ச்சர் என்ன அப்படிங்கிறத நம்ம தயவு செஞ்சு விடக்கூடாது. அதே மாதிரி கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் நாம் தமிழ் குடி அப்படிங்கும்போது இந்த நம்மளுடைய இது என்ன அப்படின்னா பஞ்சாங்க படனம். இந்த பஞ்சாங்க படனம்ங்கிறது இதெல்லாம் நம்மளோட வாழ்வியல் ரீதியாக இன்றைக்கி எத்தனையோ குழந்தைங்களுக்கு என்னன்னு கூட தெரியாது. அப்படின்னா என்ன? பஞ்ச அங்கம். பஞ்ச அங்கம்னா 5 வகையான விஷயங்களை நம் தினசரி பார்க்கும் பொழுது, இன்றைக்கும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இருந்தால், வயசான இந்த தாத்தாக்கள் இருந்தால் பாருங்கள், கேலண்டரை பார்ப்பாங்க, எதுக்கு நாள் பார்ப்பாங்க. யார் ஒருத்தர் தொடர்ந்து நாளை பார்க்கிறார்களோ அவர்களுக்கு ஆயுள் விருத்தி ஆகும். இது சாஸ்திரத்தில் சொல்லப்படுது. அதே மாதிரி யார் ஒருத்தர் கரணங்களை பார்க்கிறார்களோ அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சகல தடைகளும் விலகுதுங்க. யார் ஒருத்தர் நட்சத்திரத்தை பார்க்குறாரோ, அன்னைக்கு உள்ள நட்சத்திரங்களை பார்க்குறாங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்க செய்த பாவங்கள், அதுக்காக டெய்லி இதை பார்த்துட்டு டெய்லி பாவத்தை செஞ்சுட்டே இருந்தால் போயிருமானா போகாது. பட் அவர்கள் செய்த சஞ்சித கர்மாவில் செய்த பாவங்களாக இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்மளுடைய பழக்க வழக்கங்கள். அதே போல தான் இந்த திதிகள்னு இருக்குது. அந்த திதியை பார்க்கும் பொழுது அந்த திதி தேவதான் இருக்குது. அப்போ அந்த திதி தேவதைனா யார் அப்படின்னா அந்தந்த திதி இருக்குது அப்படின்னா அதுக்குள்ள தெய்வங்கள் இருக்குது. இப்போ இதனால தான் அந்த காலங்கள்லேருந்தே பார்த்தீங்கன்னா இந்த பஞ்சாங்க படனம்னு ஒன்று உண்டு, பஞ்சாங்கம் படித்தல்னு பேர். அப்போது நான் ஒரு எளிமையாக உங்களுக்கு என்ன சொல்கிறேன், நம்ம எல்லாருமே ஜெயிக்கணும் பண்ணணும்னா இந்த எளிமையான வழிபாடுகளையும் கொஞ்சம் தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ எல்லாமே பிரம்மாண்டம், எல்லாமே லட்சம் கோடி அப்படி பூஜை பண்ணாதான் பெருசாகும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருந்தோம்னா அது நம்மளோட மித்து, புரியுதுங்களா? அப்போ அந்த வாழ்வியல் ரீதியான சில விஷயங்களையும் நம்ம கடைபிடிக்கும் போது கண்டிப்பாக நம்ம பண்பாட்டுக்குள்ளே வந்துடுவோம். யார் ஒருத்தர் பண்பாட்டை விட்டுட்டு வெளியே போயிட்டோமோ நம்ம அடையாளத்தை நம்ம இழந்துடுறோங்கிறது தான் யதார்த்த உண்மை அன்பர்களே. ஒருத்தர் அது சொல்கிறாரு, பொம்மை வைக்க சொல்கிறாரு, தவளை பொம்மை வைக்க சொல்கிறாரு, அது வைக்க சொல்கிறாரு, இது வைக்க சொல்கிறாரு, சைனாக்காரங்க வைக்க சொல்கிறாருலாம் வைக்க சொல்கிறாருன்னா அதெல்லாம் நம்ம பண்பாடே கிடையாது அன்பர்களே. அப்போ நம்மளுடைய தமிழர்களோட பண்பாடு, நம்ம பாரத தேசத்தோட பண்பாட்டெல்லாம் நம்ம கொஞ்சம் ஃபாலோ பண்ணோம்னா நம்ம சித்தர்களும் மா முனிவர்களும் ரிஷிகளும் சொல்லி கொடுத்த விஷயங்களை நம்ம கொஞ்சம் பின்பற்றி அவங்க பாதைகள், பெரியவர்கள் செய்த பாதைகள்கிட்ட நம்ம போனோம்னா நிறைய மாற்றங்கள் வேறும் இருக்கும், கண்டிப்பாக உறுதியாக இருக்கும், அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் உங்களுக்கு இதனால தான் நான் 2010லேருந்தே தொடர்ந்து அந்த பஞ்சாங்க கேலண்டர் கொடுத்துட்ருக்கோம். இலவசமாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வைப்போம். இது எளிமையான ஒரு விஷயந்தான். பட் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உறுதியாக சொல்கிறேன், திண்ணமாக சொல்கிறேன், நீங்கள் அந்த பஞ்சாங்கம் படித்தலை பண்ணி பாருங்கள். அந்த பஞ்சாங்க கேலண்டர் மூலமாக உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக உறுதியாக ஜெயிக்கிறதுக்கான அது ஒரு உந்துகோலாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்துமே கிடையாது நண்பர்களே.
ஓகே, நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க, உங்ககிட்ட பேசலாம். வணக்கம்,
வணக்கம் மேடம்.
சொல்லுங்கம்மா, உங்க பேர் என்ன, எங்கிருந்து கூப்பிடுறீங்க?
என் பேர் சாந்தி மேடம், சென்னையிலேருந்து பேசுகிறேன்.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
எங்கள் பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா இருக்காங்க, அவங்களுக்காண்டி தான்.
ஓகே, அவங்களோட ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமாம்மா?
அவங்க கடகராசி, பூச நட்சத்திரம், சிம்ம லக்கணம்.
ஓகேம்மா, உங்களுக்கான கேள்வியை நீங்க முன்வைக்கலாம். சார் இணைப்பில் தான் இருக்கார்.
அம்மா காலை வணக்கம்மா.
காலை வணக்கம் சார்.
அம்மா, முதல்ல உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு விஷயம்மா, அடுத்தவங்க வந்து வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சி நீங்கள் நினைக்கிறீங்க பார்த்தீங்களா?
ம் ம்
கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் உங்களுக்கு உள்ள பல தடைகளும் இன்னிலேருந்து எண்ணி ஒரு மண்டல காலங்களுக்குள்ளே நீங்கள் கால் பண்ணுவீங்கம்மா.
ம்
நிறைய மாற்றங்கள் இருக்கும்மா. இந்த பண்பு வந்து நிறைய பேருக்கு வர்றதில்லைம்மா. நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க சாந்திம்மா. இப்போ அவங்களோட கேள்வி நீங்கள் கேளுங்க.
அவங்க அவங்க சொந்தக்காரங்க யாருமே அவங்கக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்கன்னு ஒரே கவலையாக இருக்காங்க. பேசிக்கிட்டே இருந்தவங்க திடீர்னு பேசவே மாட்டேங்கிறாங்க. ஒரு 6 மாதம் ஆச்சு. அதனால அவங்களுக்கு ரொம்ப கவலையாக, தனியாக இருக்காங்க அவங்க. அதனால அவங்களுக்கு ரொம்ப கவலையாக இருக்குது.
ம்
அதை என்கிட்ட சொல்லி அழுதாங்க. சரிப்பா உங்ககிட்ட கேட்போம்னு சொல்லி தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்.
அம்மா, நீங்கள் வந்து திருநெல்வேலியே அந்த தெற்கு பக்கம் உள்ளவங்களாம்மா?
ஆமாங்க, ராஜபாளையம்.
ராஜபாளையத்துக்காரங்க. ஓகேம்மா.
ம்.
நீங்கள் விடாமல் நீங்கள் என்ன பண்ணுங்கம்மா, அவங்கள்ட்ட சொல்லுங்கள். இப்போ இந்த கொஞ்ச காலங்களில் அவங்க ஜாதக ரீதியான இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளியே வர்றதுக்கு சிவ வழிபாடுகளை செஞ்சுட்டே வர சொல்லுங்கம்மா. நீங்கள் இவ்வளோ அன்பாக இருக்கிறதுனால நீங்கள் வந்து மாடசாமியை மனசார நினச்சிக்கோங்கம்மா. சென்னையிலேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான ஒரு ஸ்டண்ட் ஆர்டிஸ்டான கனல் கண்ணனோட ஒரு கோயிலும் இருக்குது, மாடசாமி கோயில் ஒன்று இருக்குது. அங்கே சொடல மாட கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்கள். அந்த மாதிரி ஒரு தெய்வங்கள், கருப்பண்ணசாமி, மாடசாமி, இந்த மாதிரி தெய்வங்களை அவங்கள வழிபட சொல்லுங்கள். சிவ வழிபாடுகளை செய்ய சொல்லுங்கள். இந்த வழிபாடுகளை செய்யும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. பட் அந்த பர்மனண்ட்டான விஷயங்கள் கிடைக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா அவங்க விடாமல் சிவ வழிபாடுகளை செஞ்சுட்டே இருக்கணும். மற்றபடி எல்லாமே நார்மலாகிடுமா. கிரக ரீதியான விஷயங்கள் தான். சிவ வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்கம்மா. நீங்களும் இந்த ஒரு மண்டல காலங்களுக்குள்ளே எங்களுக்கு கால் பண்ணி நன்றி சொல்லுவீங்கம்மா. நன்றிம்மா.
நன்றிம்மா கால் பண்ணதுக்கு. நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ,
ஹலோ,
வணக்கம், சொல்லுங்க, உங்க பேர் என்ன?
தென்காசி மாவட்டம்மா.
ஓகேம்மா, இது யாருக்கான கேள்வி?
பையனுக்கு தான் வேலையை பற்றியும் கல்யாணத்தை பற்றியும் கேட்கணும்.
நிச்சயமாம்மா, உங்க மகனுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் தெரியுமாம்மா?
ஏற்கனவே உங்கள்கிட்ட பேசியிருக்கேன்.
தேதி 27/3/1996.
சரி, ஓகேம்மா, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம். சார் லைன்ல தான் இருக்காரு.
அம்மா காலை வணக்கம்மா. உங்கள்
காலை வணக்கம்.
பையனோட நட்சத்திர ராசி தெரியுமாம்மா?
திருவாதிரை நட்சத்திரம், மீன லக்கணம்,
சரிம்மா, ரைட்மா. அம்மா, இந்த பையனை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய அமைப்புகள்லம்மா ஒரு சில குழப்பங்கள்லேருந்து இப்போ படிப்படியாக வெளியே வந்துட்டு இருக்காங்கம்மா.
மிதுன ராசி.
சரிங்களா? நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, விடாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்னென்னா, பிரதோஷ காலங்களில் நெய் எடுத்துக்கோங்க. நல்லா நாட்டு பசு நெய் எடுத்துக்கோங்க. நாட்டு பசு நெய் எடுத்து சிவாலயங்களில் கொடுத்துட்டு வாங்க. வில்வத்தால் சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுறதும், அதே மாதிரி அங்கே இருக்கக்கூடிய நந்தீஸ்வரருக்கு அர்ச்சனை பண்ணுறதும் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்கம்மா. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமைகளில் ஒரு 6 முகம் ஏற்றி, 6 விளக்கோ இல்லை 6 முகம் ஏற்றியோ தீபம் ஏற்றிட்டு வாங்க. ஏற்றிட்டு வர வரவே ஒரு 6 பிரதோஷங்கள், 6 செவ்வாய்க்கிழமை செய்யுங்கம்மா. நிறைய மாற்றங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களோட ஜனனகால ஜாதகத்தை கண்டிப்பாக போய் பார்த்துட்டு முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லதுமா. அதுக்கான பரிகாரங்களோ வழிபாடுகளோ அந்த ஜாதகத்தில் உள்ள விஷயங்களையும் செஞ்சுக்கும் பொழுது நிறைய மாற்றங்கள் ஏற்படுமா. நன்றி.
ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நிகழ்ச்சியோட தொடக்கத்துல இருந்து செல்வ வளம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது பிரேக்குக்கு முன்னாடி ஒரு விளக்கம் கொடுத்திருந்தீங்க. நிறைய பேர் நினைச்சிட்டு இருந்தது வீட்டுல சின்ன சின்ன பொம்மைகள், வீடு மாறினா இது மாதிரியான விஷயங்கள் செய்யும் போது வாழ்வில் பெரும் வளம் வரும் அப்படின்றது. அதே போல நீங்க எதை நினைக்கிறீங்களோ அதுவே நடக்கும். காலை பொழுதுல எழுந்து இதை நீங்க மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கன்னா இதெல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை நம்பிக்கையா பல பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. இப்போ நீங்க சொன்னதை கேட்ட பிறகு இது நடக்காதோ அப்படின்ற மாதிரி ஒரு தயக்கம் வந்துட்டு இருக்கும். அதற்கான விளக்கம் கொடுத்துருங்க. உண்மையிலே இது நடக்காதா ஒரு ஏக்கம் பல பேருக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அதற்கான தீர்வா சொல்லுங்க சார்.
அதாவது நம்பிக்கை அதுதான் அப்படின்னா நம்புங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் என்ன, எதை நம்ம நம்புகிறோம், எது நமக்கு கொடுக்கும்? இந்த ஆமை குஞ்சு வைக்கிறது, அதே மாதிரி இந்த பொம்மை வைக்கிறது, 7 குதிரை வைக்கிறது, இதெல்லாம் நம்பிக்கை தான். நீங்கள் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி நாம் எதை நினைத்து நாம் பயணப்படுகிறோமோ அதுவாக மாறுவோங்கிறது ஓகே. பட் நீங்கள் இதெல்லாம் வந்து எடப்பட்ட விஷயங்களில் அது ஒரு சொருகல்கள் இதெல்லாம். பட் அந்த ஃபேக்ட் என்ன அப்படின்னா, ஒரு தீய காலங்கள் வரும்பொழுது என் அன்பார்ந்த சனிக்கிழமை சகோதர சகோதரிகளே, அப்போ அந்த தீய காலங்கள் வரும்போது நல்ல அறிவாளியாக இருந்தவங்களுக்கு அறிவே வேலை பார்க்காது. சரிங்களா? அப்போ ஒரு கெட்ட காலங்களில் வரும்பொழுது அவ்வளோ எவ்வளோ தான் உழைச்சி கொடுத்தாலும், வேலை பார்க்குற இடங்களில் உழைச்சி கொடுத்தாலும் அந்த இது கிடைக்காது, ரிவார்ட்ஸ் கிடைக்காது. இதுக்கு தான் நம்மளுடைய பண்பாட்டில் என்ன சொல்லி கொடுத்தாங்களா, சித்தர்களும் மாமுனிவர்களும் மேதைகளும் சொல்லி கொடுத்ததுன்னா சுவாமியை வழிபட சொன்னாங்க. அப்போ இதை நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லலை. பட் இதனால தான் வருதுங்கிறத நீங்கள் நினைக்கிறத விட அந்த சின்ன சின்ன பொருள் தான் மாறுது. வீட்டை மாற்றிட்டா மாறிடும், வீட்டில் திசையை மாற்றிட்டா மாறிடும், வீட்டில் ஒரு ரூமை உடச்சிட்டா மாறிடுங்கிறத நீங்கள் நம்புறத விட அந்த பரம்பொருளை, அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் நீங்கள் உணருங்கள். அப்போ நீங்கள் கூரை வீட்டில் இருந்தாலும் சரி, மாட மாளிகையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, அந்த வழிபாடுகளை நீங்கள் கற்கும் பொழுது அந்த இதுக்கு என்ன வழிபாடு, இதுக்கு என்ன புதுசாக ஒரு வழிபாடை க்ரியேட் பண்ண முடியுமா? கிடையாது. அதுவும் உங்கள் கையிலேயே தான் இருக்குது. அது என்ன? உங்களுடைய சுயஜாதகம். அந்த சுயஜாதகத்தில் எந்த பிளானட் உங்களுக்கு பாதிப்பு கொடுக்குதோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடமோ உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ இல்லை எங்களை தொடர்பு கொள்ளணும்னா நீங்கள் வந்து பாருங்கள். அப்போ நீங்கள் பார்த்துன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் கற்கும் பொழுது என்ன ஆகும்னா, வேகமாக அடிக்கக்கூடிய காலங்களில் மெதுவாக அடிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு 4 நல்ல விஷயம் நடக்கணும்னா 10 நல்ல விஷயம் நடக்குங்கிறதா யதார்த்த உண்மை. உங்கள் நம்பிக்கை இல்லைன்னு சொல்லலை, பட் இதெல்லாம் விட நீங்கள் வந்து அந்த இறைவனிடம் போய் சமர்ப்பணம் செய்து நீங்கள் அந்த இது போகிறது தான் வந்து நன்மையை கொடுக்கும் ஒழிஞ்சு, இல்லைன்னா நீங்கள் எத்தனை வீட்டை மாற்றுவீங்க, எத்தனை பொம்மையை மாற்றுவீங்க. இதிலெல்லாம் விட அந்த பரம்பொருளை நீங்கள் உள் சென்று நீங்கள் உள்ளே பார்க்கக்கூடிய தத்துவத்தை நீங்கள் எப்போ உணர ஆரம்பிக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு வந்து எல்லாமே தெரியும். ஆதி அந்தம் இல்லாதவனே அருணாச்சலனே அப்படிங்கிறபோது அதை நீங்கள் புரிஞ்சுட்டீங்கன்னா நீங்கள் பொட்டு வைக்கணும்னு அவசியம் கிடையாது, நீங்கள் மணி அடிக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த இறைவனே உங்களுக்கு முன்னாடி கண்ணுக்கு முன்னாடி தோன்றக்கூடிய எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, யோகங்கள் இருக்குது, தியானங்கள் இருக்குது, சுவாமி வழிபாடுகள் இருக்குது, ஆத்ம ரீதியான வழிபாடுகள் எத்தனையோ இருக்குங்க. அதுக்கப்புறம் வந்து வந்து பார்த்திங்கன்னா மனமது செம்மையானால் மந்திரமே தேவையில்லைங்கிற தத்துவத்துக்கு வர்றதுக்கு கொஞ்ச நாள் ஆகும். எப்பயுமே பெரிய விஷயத்தை ஆள்றதுக்கு வந்து கொஞ்ச நாள் ஆகும் நேயர்களே. பட் அதை நோக்கி நம்ம பயணப்படுவோம். சனிக்கிழமை நேயர்கள் வந்து பயணப்படுறது வந்து உங்கள் வாழ்க்கையில் நிரந்தர செல்வங்களை கொடுக்கும், நிரந்தர நிம்மதி கொடுக்கும். செல்வம்ன்றது காசு மட்டும் கிடையாது. எத்தனையோ கோடீஸ்வரர்களை நம்ம பார்த்துட்டே தான் இருக்கோம். எவ்வளோதான் காசு பணம் இருந்தாலும் என்கிட்ட நிம்மதியே இல்லைன்னு சொல்லக்கூடிய எத்தனையோ பேர் இருக்கத்தான் செய்கிறாங்க. பணத்தை தேடி தேடி ஓடிட்டு கடைசியாக கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன சந்தோஷங்களை இழந்துட்டு எத்தனையோ பேரை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். செல்வம் என்பது 16 செல்வம் கொடுத்து பெருவாழ்வு வாழ்கிறதுங்கிற எல்லா வகையிலையும் இருக்குதுங்கிறத நம்ம மறந்துடக்கூடாது நண்பர்களே. அப்போ நம்மளுடைய பண்பாடு என்ன? ஏதோ ஒரு நல்ல காரியங்கள் செய்கிறோமா, நல்ல நாள் பார்த்துக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி ஜோதிட ரீதியாக பார்த்துக்கிறது, அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு எளிமையாக, லைஃப் is very simple, நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்ம வாழக்கூடிய காலங்கள் சின்ன விஷயங்கள் தான். இதை நம்புறதை நம்பாத அவங்க அவங்களோட விருப்பமாக இருந்தாலும் நம்மளுடைய பண்பாட்டை நாம் மறக்காமல் இந்த வட்டத்துக்குள்ளே நம்ம இருந்துட்டு அந்த சின்ன வாழ்க்கையில் பிரம்மாண்ட வெற்றியை அடைய முடியுமா? உறுதியாக அடையலாம்ங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே.
நிச்சயமா சார். நிகழ்ச்சியோட அடுத்த அழைப்பாளர் இணைப்பில் இருக்காங்க. ஹலோ,
மேடம்.
வணக்கம், சொல்லுங்க சார், உங்க பேர் என்ன,
மேடம் என் பேர் வெங்கடேஷ் மேடம்.
எங்கிருந்து கால் பண்றீங்க சார்?
மேடம் நாங்கள் கிருஷ்ணகிரிலேருந்து பண்ணுறோம் மேடம்.
ஓகே, இது யாருக்கான கேள்வி?
எனக்கான கேள்வி தான் மேடம்.
உங்களுடைய ராசி நட்சத்திரம் லக்னம் என்ன சார்?
ரிஷபராசி, மிருகசீர்ஷ நட்சத்திரம் மேடம்.
லக்னம் மீன லக்னம்.
மீன லக்னம். மீன லக்னம் மேடம்.
ஓகே, உங்களோட கேள்வியை முன்வைக்கலாம் சார், லைன்ல தான் இருக்காரு.
காலை வணக்கம் வெங்கடேஷ் சார். நான் உங்களுக்கு ஏற்கனவே நான் பேசியிருக்கேனே.
ஆ சார்
உங்கள்கிட்ட ஏற்கனவே நான் பேசிட்டு காமாட்சி அம்மன் கோயிலில் காமாட்சி அம்மனை வழிபடக்கூடிய சிவனுக்கு வந்து அந்த கோயிலுக்கு போய் நீங்கள் வழிபடுங்கன்னு சொன்ன, வழிபட்டீங்களா?
வழி போட்டோம் சார்.
பண்ணுங்க. அந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்யுங்க. நீங்கள் அந்த காலர் தான் நான் நினைக்கிறேன். விடாமல் பண்ணுங்கள். இந்த சாயங்காலத்தில் நீங்கள் ஒரு 6 மணி வாக்கில் நீங்கள் மட்டும் வெங்கடேஷ் ஐயா நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிவிட்டு எங்கள் ஸ்டாஃப் கிட்டே பேசுங்க. முடிஞ்சதுன்னா நான் உங்கள்கிட்ட பேசும்போது என்னால் முடிஞ்சதுன்னா கனெக்ட் பண்ணுறேன். இல்லை என்னோடய ஃப்ரீ டயத்தில் உங்கள்கிட்ட ஒரு 5 மினிட்ஸ் நான் பேசுகிறேன். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யுங்க வெங்கடேஷ் ஐயா. அதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் காமாட்சி அம்மனுக்கும் ஒரு தொடர்பு இருக்குது. அதனால தான் நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் கால் பண்ணும்போதே உங்கள்கிட்ட நான் சொன்னேன். அந்த வழிபாடுகளை நீங்கள் தொடர்ந்து செஞ்சிட்டே வாங்க. அது ஒரு நாளில் வழிபாடுகள் கிடையாது, செய்யுங்க. நீங்கள் எனக்கு பேசுங்க ஐயா. நீங்கள் பேசும்போது நாங்கள் அந்த நம்பரை நோட் பண்ணிவிட்டு ஃப்ரீ டைமாக இருக்கும்போது நம்ம உங்கள்கிட்ட பேசுகிறோம். வழிபாடுகள் தான் உங்களை மாற்றுங்கிறதுல மாறுபட்ட கருத்தே கிடையாது வெங்கடேஷ் ஐயா. அழைத்தமைக்கு நன்றி, வணக்கம்.
நன்றி சார் கால் பண்ணதுக்கு. சார், இன்றைய நிகழ்ச்சியில் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்குமே எங்களுக்காக தெளிவான பதில் கொடுத்துருக்கீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி மேடம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள் வந்து சென்னையில் டி நகரில் நமக்கு அலுவலகம் இருக்குது. முறையான கட்டணம் செலுத்தி முன்னனுமதி பெற விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து சந்திக்கலாம். அதே மாதிரி செவ்வாய், புதன், வியாழன் நம்ம திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது அன்பர்களே. அங்கேயும் இதே போல தான் உங்களுக்கு முன்னனுமதி பெற்று கட்டணங்கள் செலுத்தி வர்ற பட்சத்தில் தாராளமாக வரலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் பண்ணிட்டு தான் இருக்கும். அது தேவைனாலும் வெளிநாட்டில் இருக்கிறவங்களும் வெளியூரில் இருக்கிறவங்களும் நேராக இந்த ஊருக்கு வர முடியலன்னா பண்ணி பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு வாரமும் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை கார்த்தால 10 மணிலேருந்து ஒரு 10:30 10:45 வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். இந்த ஆன்மீகம் சம்மந்தமான விஷயங்கள், ஜோதிடம் சம்மந்தமான விஷயங்களை ஒரு நிகழ்ச்சியாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம், தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம். ஒருவேளை அதை நீங்கள் கண்டுகளிக்கணும்னு ஆசைப்பட்டாலும் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் சேனலை போய் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய தகவல்கள் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி the purest form of sandalwood, அதாவது ரொம்ப 100% ஒரிஜினலான சந்தன பவுடர்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. அது உங்களுக்கு தேவைப்பட்டது அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஆனால் இது வந்து நார்மல் சாண்டல் கிடையாது. இது ஹை குவாலிட்டி ஃபஸ்ட் கிரேட் சாண்டலுங்க. நீங்கள் எங்கே வேணால் போய் செக் பண்ணிக்கலாம். அந்த லெவலில் இருக்கக்கூடிய ஒரிஜினல் சாண்டல், அது உங்களோட இதுக்காக இருந்தாலும் சரி, பூஜைகளுக்கு இருந்தாலும் சரி, ஒருவேளை நீங்கள் அதை மருத்துவத்துக்கு யூஸ் பண்ணணும்னாலும் சரி, இல்லை நீங்கள் அதை உங்களோட முகப்பொலிவுக்காகவும் உங்களோட ஹெல்த் ரீதியான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணிக்கணும்னாலும் சரி, தாராளமாக வாங்கிக்கலாம். அது ஆத்தென்டிகேட்டடான ஒரிஜினல் ப்ராடக்ட் தான். அது தேவை இருந்தால் நீங்கள் வாங்கி பயனடையலாம் நண்பர்களே. அதே மாதிரி பஞ்சாங்க கேலண்டர் நம்ம இலவசமாக தான் கொடுக்குறோம். திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணங்கள் செலுத்தும் பட்சத்தில் உங்கள் வீடு தேடி அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார். ஸோ இன்றைய நிகழ்ச்சியில் உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எல்லா தகவலுமே பயனுள்ள தகவலாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வேறொரு சிறப்பான நிகழ்ச்சியில் உங்களை திரும்ப சந்திக்கிறோம். நன்றி.